புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 22, இறைவார்த்தைகள் 34 தொடக்கம் 40. அக்காலத்தில் இயேசு சதுசேயரை வாயடைக்கச் செய்தார் என்பதை கேள்விப்பட்ட பரிசேயர் ஒன்று கூடி அவரிடம் வந்தனர். அவர்களிடையே இருந்த திருச்சட்ட அறிஞர் ஒருவர் அவரை சோதிக்கும் நோக்கத்துடன், போதகரே, திருச்சட்ட நூலில் தலை சிறந்த கட்டளை எது என்று கேட்டார். அவர், உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனத்தோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு செலுத்து, இதுவே தலை சிறந்த முதன்மையான கட்டளை. உன் மீது நீ அன்பு கூர்வது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்பது இதற்கு இணையான இரண்டாவது கட்டளை. திருச்சட்ட நூல் முழுமைக்கும் இறைவாக்கு நூல்களுக்கும் இவ்விரு கட்டளைகளே அடிப்படையாக அமைகின்றன என்று பதிலளித்தார். சிந்தனை. இன்றைய நற்செய்தி வாசகம் எமக்கு நன்கு பழக்கப்பட்ட ஒரு பகுதியாகும். இயேசுவை சோதித்த திருச்சட்ட அறிஞருக்கு இயேசு வழங்கிய பதிலே இந்த பகுதி. இதற்கு முன்வருகின்ற நற்செய்தி பகுதியில் சதுசேயர்கள் இயேசுவை சோதித்து தோற்று போகின்றதை பார்க்கின்றோம். எனவே இப்போது பரிசேயர்கள் இயேசுவிலே குற்றம் கண்டுபிடிக்க தங்களாலான அனைத்தையும் செய்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு இயேசு அளித்த பதில் சரியான முழுமையான பதில். இதன் முடிவாக இயேசுவும் அவர்களிடம் கேள்வி கேட்பார். அவர்களால் பதில் சொல்ல முடியாமல் போய்விடுகிறது. அதற்கு பின் அவர்கள் அவரிடம் கேள்வி கேட்க துணிய மாட்டார்கள். சில வேளைகளில் எங்கள் நம்பிக்கையும் மற்றவர்களால் கேள்விக்கு உள்ளாக்கப்படும் போது அது எமது நம்பிக்கையை மேலும் மேலும் ஆழமாக புரிந்து கொள்ள, எமது நம்பிக்கையில் தெளிவாய் இருக்க அது உதவியாய் அமையும். இங்கு இயேசுவுக்கு அத்தகைய தெளிவு தேவையில்லையாயினும் அது பரிசேயர்களுக்கும் இயேசுவை பின் செல்லுகின்றவர்களுக்கும் தெளிவை கொடுக்கும் என்பதில் உறுதியாகும்.
இயேசு இங்கு அளித்த பதிலே மோசே மக்களுக்கு கொடுத்த 10 கட்டளைகளுமாகும். அதாவது 10 கட்டளைகளின் சுருக்கமே இயேசு அளித்த பதிலாகும். 10 கட்டளைகளுள் முதல் 3 கட்டளைகளும் கடவுளின் அன்பை பற்றியும் மிகுதி 7 பிறர் அன்பை பற்றியதாகவும் இருக்கின்றன. உன்மீது நீ அன்பு கூர்வது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்ற இயேசுவின் இரண்டாவது கட்டளை முதலாவது கட்டளையின் விளைவாகும். உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனத்தோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு செலுத்து. நீர் உம்மை எவ்வாறு அன்பு செய்கிறீர்? இயேசு கூறிய முதலாவது கட்டளையை வாழும் போதே உன்னை நீ அன்பு செய்யலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக கடவுளை அன்பு செய்யும் போது அதுவே அடுத்திருப்பவரை அன்பு செய்ய வழியாக அமைகிறது. அதாவது அடுத்திருப்பவரில் குடிகொண்டிருக்கும் கடவுளையே நீர் அன்பு செய்கிறீர். கடவுளை அன்பு செய்வதற்கு எதிர்மாறாக நாம் அடுத்திருப்பவரை அன்பு செய்யலாம் என்பதையும் நாம் நோக்க வேண்டும். அத்தகைய அன்பு உண்மையானது அல்ல. உதாரணமாக, அடுத்திருப்பவர் ஒருவர் ஒழுக்கம் தவறி வாழும்போது அவரை எவ்வாறு கடவுள் அன்பால் அன்பு செய்யலாம்? உனது இந்த பாவ வாழ்வுக்கு நான் ஆதரவாய் இருப்பேன் என்று சொல்ல மாட்டோம் அல்லவா? அவ்வாறு செய்வது ஒரு சுயநல அன்பு. இப்படியானவர்களுக்கு நாம் காட்டும் அன்பு எப்படியாக இருக்க வேண்டுமென்றால், நாம் அவர்களை அன்பு செய்கிறோம் என்பதையும் அவர்களின் பாவ வாழ்வுக்கு நாம் ஆதரவாய் இல்லை என்பதையும் அவர்கள் அறிந்து கொள்ளத்தக்கதாக இருக்க வேண்டும். இதற்கு அவர்கள் எதிர்மறையான பதிலை அளித்தாலும் எமது அன்பு அவர்களின் ஆன்மாவை மீட்பதிலேயே அக்கறை கொண்டதாக இருக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக கடவுளை அன்பு செய்ய வேண்டும் என்ற எமக்கு விடுத்த உயர்ந்த அழைப்பை இன்று சிந்திப்போம். எம்மை நாம் அன்பு செய்வது போல அடுத்திருப்பவரையும் அன்பு செய்ய நாம் அழைக்கப்பட்டுள்ளோம் என்பதும் எமது அழைப்பாகும். எல்லாவற்றுக்கும் மேலாக கடவுளை அன்பு செய்ய முடிகிறதா? எங்களைப் போல அடுத்திருப்பவரையும் அன்பு செய்கிறோமா? செபம். ஆண்டவரே, உம்மிலே மற்றவர்களை எவ்வாறு அன்பு செய்வது என்பதை எமக்கு கற்றுத்தாரும். ஆமென்.